உண்மையாக சொல்லணும், இது கொடைக்கானலோ ஊட்டியோ கிடையாது, இது vandavasi தான்.
ஓம் நம சிவாய.
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி நம்ம தவளகிரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த மலைக்கு மேலே தான் இருக்குது. இந்த மலையானது தரையில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்குது. இந்த மலைக்கு தான் நம்ம இன்றைக்கி ஏற வந்திருக்கோம். இது தவளகிரீஸ்வரர் ஒரு sivan ஆலயம்னு சொல்லுவாங்க. அங்கே தான் போக போகிறோம். நாங்கள் ஒரு ஆறு மணி போல் வந்தோம். நல்லா காலைல மார்னிங் வெயில்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சி வந்தோம். ஆனால் எனக்கு பார்த்தாலே தெரியுது ரொம்ப பனியாக இருக்குது. நேற்று நைட் ரொம்ப மழை பெஞ்சு அதனால் அந்த பனி இன்னும் குறைய, மழை அந்த தாக்கம் இன்னும் குறையாமல் இருக்குது. அதனால நல்லா ஒரு பனி மூட்டை மாதிரியே இருக்குது. ரொம்ப கிளைமேட்டும் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. நாங்கள் மலை ஏறிட்டு என்னென்னு சொல்கிறோம், வாங்க போகலாம்.
இந்த மலையானது எங்கே இருக்குதுன்னா tiruvannamalai மாவட்டம் vandavasi யில் தான் இருக்குது. vandavasi யில் வெங்குஞ்சம் அப்படி ஒரு ஊரில் தான் இருக்குது. அது இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்கள் vandavasi வந்தீங்கன்னா ஷேர் ஆட்டோவில் வந்தீங்கனாலே வந்துடலாம், ரொம்ப பக்கமாக தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏற தான் போகிறோம். இதில் மொத்தம் ரெண்டு பாதை இருக்குது. இதுதான் புதிய பாதை. இது இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ரெடி பண்ணாங்க. நம்ம ஆனால் போக போகிறது இந்த பழைய பாதை தான். இதை தான் முன்னாடி ஆரம்ப காலத்தில் யூஸ் பண்ணிட்டுருந்தாங்க. என்னென்னா இந்த பழைய பாதை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கும், நல்லா இருக்கும் ஏறுறதுக்கு. இந்த புதிய பாதைனா மேலே மலை வரைக்கும் படியிலே ஏறிக்கலாம். நம்ம இப்போ பழைய பாதையிலே போகலாம். கொஞ்சம் ஆபத்து நிறைஞ்சுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஏறுறதுக்கு ரொம்ப நல்லா ட்ரெக் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பாதை வழியாக தான் நம்ம போக போகிறோம்.
ஆக்சுவலாக அந்த பழம் தான் சூரப்பழம். இந்த மாதிரி மழை டைமில் கொஞ்சம் குளிர்காலத்துலலாம் நிறைய hill ஸ்டேஷன்ஸில் நிறைய கிடைக்கும். மழை சை மலை சைடெலாம் சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஸ்கூல் சைடெலாம், கவர்மெண்ட் ஸ்கூல் சைடெலாம் நம்ம சின்ன வயசில் படிக்கும்போது ஆயா தாத்தாங்கெல்லாம் வந்துட்டு நிறைய பறிச்சுட்டு வந்து ஒரு டம்ளரில் விற்பாங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சின்ன வயசில் சாப்பிட்டது. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் சாப்பிட்றோம். நல்லாயிருக்கும். நீங்களும் அந்த மாதிரி hill சைட்ஸ் வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள்.
பார்த்தீங்களா தெரியுது, இந்த மாதிரி ஒரு தண்ணி வரக்கூடிய ஒரு பாதை ஒன்று போகுது. இது நான் கேள்விப்பட்டது வரைக்கும் இதுக்கு மலைக்கு மேலேருந்து கீழே வர ஏதோ பாயிண்ட் இருக்குது. இந்த வழியாக இந்த தண்ணீர் வரும். இப்போது நேற்று மழை பெஞ்சு நாங்கள் தண்ணி வந்திருக்கோம்னு நினச்சோம். ஆனால் தண்ணி எதுவும் வரல. இது மேலே எங்கேருந்து கனெக்ட் ஆகுதுன்னு எங்களுக்கு தெரியலை. மேலே போய் பார்க்குறோம் வேறு ஏதாவது பாயிண்ட் இருக்குதான்னு. ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது இந்த உடையை தான் காமிச்சோம். இதில் தண்ணியே வரலை. இப்போ திடீர்னு பார்த்தா எங்கேருந்து தண்ணி வருதுன்னே தெரியல. இதுக்கு மேலே ஒரு கனெக்டே இல்லை. ஏன்னா இதுக்கு அடியில் ஏதோ அண்டர் கிரவுண்ட் மாதிரி ஏதோ ஒரு செட்டப் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே எங்கேருந்து தண்ணி வருது, எப்படி வருதுன்னு தெரில. இது மேலே வர போகுதான்னு தெரில. அப்போ ஆனால் ஒரு அதிசயம் மாதிரி தான் இருக்குது. தண்ணியே வரல, திடீர்னு தண்ணி வருது. இது என்னன்னு தெரில, விசாரித்து பார்த்தா தான் தெரியும். நான் மேலே போய் பார்க்கலாம், இதுக்கு தெரிஞ்சவன். இவ்வளோ நேரமும் கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸாக இருந்த மாதிரி இருந்து இப்போ இந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த பறவைகள் சவுண்டு கேட்குறதுக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதனால தான் நாங்கள் காலையில் வரணும்னு நினச்சோம். ஏன்னா காலையில் போகும்போது இந்த இயற்கையோட சவுண்டு, அப்புறம் இந்த பறவைகள், இதுக்கு சவுண்ட்லாம் கேட்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஏன்னா டைமாக டைமாக வெயில் அதிக வெயிலே அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சவுண்ட்லாம் கேட்க முடியுமான்னு தெரியல. உச்சியில் தான் கோயில் இருக்குது. இந்த பனிமூட்டத்தினால எதுவுமே தெரியலை. இதுக்கப்புறம் மண் பாதையாக தான் போகுது. அதுதான் போக போகிறோம். இங்கே ஏதோ ரெண்டு கோயில் இருக்குது போகிற வழியில். இது ஒரு பெரிய பாம்பு போல ஒரு சிலை மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் உடஞ்சிருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப பராமரிப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். உடஞ்சி உடஞ்சி இருக்குது. ஆ தூரத்துலேருந்து பார்க்க ஒரு நிஜ பாம்பு மாதிரி தான் தெரியுது. இது இன்னொரு காளியம்மன் கோயில். இந்த மலை ஏறக்கு முன்னாடி ஒரு பாதியிலேயே இந்த கோயில் இருக்குது. அது இல்லாமல் அந்த பக்கமாக ஒரு முனீஸ்வரர் ஆலயமும் இருக்குது. மொத்தம் இந்த மலை ஏற முன்னாடி நீங்கள் போக முன்னாடி ரெண்டு கோயிலை பார்த்துட்டு தான் போவீங்க.
ஒரு வழியாக பாதி மலை ஏறி வந்துட்டோம். இப்போ இந்த லொக்கேஷன் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இப்போ இங்கேருந்து பார்க்கும்போதே நிறைய ஊர்கள்லாம் தெரியுது. அதுவும் இந்த பனியாக இருக்கிறது பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. பாருங்கள், நல்ல பனிமூட்டமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. மழையும் லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டு தான் இருக்குது. இந்த இடம் உண்மையாட்டே வேறு லெவலில் இருக்குது.
இந்த மாதிரி இருக்கும்.
ரொம்ப பனியாக இருக்குது இந்த இடம். இது ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லை,
vandavasi.
vandavasiன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அந்தளவு சூப்பராக இருக்குது. மலை ஏற ஏற இன்னும் நம்ம ரொம்ப குளிராகவே இருக்குது. இடங்களை பார்த்தாலே தெரியும் ரொம்ப பனியாக இருக்குது. இது என்னென்னா அந்த புது பாதைன்னு சொன்னால இந்த பாதையும் இந்த பழைய பாதையும் இங்கே தான் வந்து மீட் ஆகுது. இதுலேருந்து மேலே ஃபுல்லாக படி தான். இன்னும் இந்த உயரத்துக்கு தான் போனோம். அது வரைக்கும் ஃபுல்லாக படி தான்.
ரொம்ப செங்குத்தாக இருக்குது. இதுதான் கோயிலை பார்க்க கோயிலை பார்க்குறதுக்கு கடைசியான ஸ்டெப்பு. இவ்வளோ தூரம் நமக்கு ஈஸியாக ஏறி வந்துடலாம். இதுக்கு மேலே ஏறது கொஞ்சம் இருக்கும், ஏன்னா பாதை அப்படியே செங்குத்தாக போகும். சுற்றி பாருங்கள். நாங்கள் இது வரைக்கும் வந்து ஒரு நாள் கூட இப்படி இருந்ததில்லை. அவ்வளோ பனி மூட்டமாக இருக்குது. ஆ உண்மையாட்டே வேறு லெவலில் இருக்குது. ஓ, இது பக்கம் ஒரு குகைப்பாதை மாதிரி ஒரு சின்ன அமைப்பு இருக்குது. இதை பாருங்க, லைட்டு கூட இருக்குது. ஆனால் பல்பு தான் இல்லை. இது எப்போவுமே இந்த இடம் வர வரைக்கும் உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். இதை தாண்டின அப்புறம் ரொம்ப காற்றடிக்கும். நீங்கள் வந்தாலும் பாருங்கள், என்னன்னு தெரியல, என்ன ஆச்சரியம் தெரியல. இந்த இடத்த தாண்டினாலே காற்று பயங்கரமாக அடிக்கும். இது எப்படி கட்டினாங்கன்னு தெரில, அதுக்கேற்ற மாதிரி இதை அமைச்சிருக்காங்களா எப்படின்னு தெரியல. ஆனால் இந்த இடம் வரைக்கும் நமக்கு காற்று பெருசாக வராது. இதுக்கப்புறம் போனால் மொத்தமாக காற்றாக தான் இருக்கும். அங்கே பார்க்கலாம், காற்று அடிக்குது பாருங்கள். இந்த ஒரு பக்கம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு கேமராவில் தெளிவாக தெரியுதான்னு தெரில. கீழே மேகம் எவ்வளோ வேகமாக நகருதுன்னு பார்க்கும்போதே தெரியுது. இந்த இடத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தான் போயிடலாம். அவ்வளோதான். இந்த ஒரு சிவன் கோயில் தான் இருக்குது. உண்மையாக தான் சொல்லணும், இது கொடைக்கானலோ ஊட்டியோ கிடையாது, இது vandavasi தான்.
ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் இவ்வளோ நாள் இங்கே வந்திருக்கோம், இந்த மாதிரி ஒரு ஃபீலை நாங்கள் உணர்ந்ததே இல்லை. ஏன்னா இந்த மழை டைம் வந்தால் உண்மையாக ரொம்ப ஏறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இயற்கையை நேசிப்பவராக இருந்தால், நேசிப்பவங்களாக இருந்தால் இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது, க்ளவுடியாக இருக்குது மொத்தமாகவே. கீழே எதுவுமே எங்களுக்கு தெரியலை, வானமே தெரியாத மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் ஏதோ எங்கேயோ சொர்க்கத்தில் இருக்க மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா சுற்றி பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. அதான் நீங்கள் டிவியில் தான் பார்த்துருப்பீங்க, நேரில் பார்த்தா உங்களுக்கு ஒரு தனி ஃபீல் தான் இருக்கும். அது அதை உணர்றதுக்கு உண்மையாக ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்தது ஏதோ ஒரு நல்லது மாதிரியே இருக்குது. எங்களை கடவுள் தான் இங்கே கூப்பிட்டு வந்த மாதிரியே இருக்குது. ஏன்னா இது மாதிரி ஒரு இடத்த நான் ஊட்டியில் கூட பார்த்ததில்லை. இந்த மாதிரி ஒரு க்ளவுடி. இதுவே இந்த டைம் நம்ம அங்கே போயிருந்தோம்னா கொஞ்சம் இதோட இன்னும் சூப்பராக இருக்க மாதிரி நினச்சி பார்த்தாலே ரொம்ப அருமையாக இருக்குது. சூப்பரான ட்ராவல் தான் எங்களுக்கு. கடைசியாக எப்பயும் நாங்கள் நினச்ச மாதிரி இந்த மலை ஏறி வந்துட்டோம். ரொம்ப சூப்பராகவே இருக்குது. கோயிலை பார்த்தா தெரியும், அதுதான் தவளகிரீஸ்வரர் ஆலயம். இங்கே என்ன ஸ்பெஷல்னால் இங்கே பூசாரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் பர்வத மலை மாதிரி தான், நீங்களாக மலைக்கேறி வந்து நீங்களாவே பூஜை பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் தான் இது. இந்த கோயில் எப்போ ஃபேமஸாக இருக்கும்னா இந்த கார்த்திகை தீப டைம் தான். நம்ம tiruvannamalai யில் deepam ஏற்றுவாங்க தெரியுமா, அப்போ தான். அப்போ இங்கேயும் deepam ஏற்றுவாங்க. அது ஒரு கீழே இருக்க ஒரு பத்து இருபது ஊருக்கு அதான் ஒரு வெளிச்சம் மாதிரி, அந்த அளவு அருமையாக இருக்கும் அந்த deepam பார்க்கறதுக்கு. அந்த டைம் மட்டும் இங்கே நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீயாலாம் ஏறி வர முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
vandavasi அருகாமையிலுள்ள வெண்குன்றம் என்ற கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய வெள்ளைமலை, வெள்ளைமலை தான் வெண்குன்றம் மலை என்று பெயர் பெற்றது. இங்கு சிவபெருமான் காட்சியளிக்கிறார். இன்று இந்த சிவபெருமான் தவளகிரீஸ்வரர் என்று சொல்லப்படுகிறது.
இந்த வெண்குன்றம் பெயர் காரணம் என்னென்னா, வெண்குன்றம் என்ற ஒரு ஊர் vandavasi பக்கத்தில் ரெண்டு கிலோமீட்டரில் வெண்குன்றம் என்ற ஒரு ஊர். வெண்குன்றம் என்றால் வெள்ளை மலை. இந்த மலை வந்து வெள்ளை நிறத்தில் இருந்ததாகவும் அதனால வந்து வெண்குன்றம் அப்படின்று பெயர் பெற்றது. தவளகிரீஸ்வரர் என்பது தவளம் என்றால் வெண்மை என்று பொருள். அதனால்தான் தவளம் ஈஸ்வரர், அந்த தவளகிரீஸ்வரர் என்ற பெயர் வர காரணமானது. அந்த தவளம் என்றால் வெண்மை, வெண்மை என்றால் வெண்குன்றம், வெண்குன்றம் மலை, குன்றம் என்றால் மலை, அதனால் வெண்குன்றம். இந்த தவளகிரீஸ்வரர் ஆலயத்தில் தவளகிரீஸ்வரர், விநாயகர், செங்கோதை அம்மன், முருகர், வள்ளி தெய்வானையோடு முருகர், அண்ணாமலையார், ராகு கேது, சிவன் ஆகிய அனைத்து ஆலயங்களும் இந்த மலை மீது உள்ளது.
இதுவரை நாங்கள் இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டே பார்த்ததே கிடையாது. இரநூறு முறைக்கு மேலே நாங்கள் முந்நூறு நானூறு முறைக்குள்ளே வந்திருப்போம். பட் ஆனால் இது மாதிரி ஒரு கிளைமேட் நாங்கள் ஒரு வெள்ளை பனி மூட்டமாக இருக்குது. இந்த வெள்ளையங்கிரிக்கு உண்டான பே மலைக்கு உண்டான பேர் இன்றைக்கி தான் எங்களுக்கு பார்த்த மாதிரி ஒரு மிக்க சந்தோஷமாக இருந்துச்சு. ஓம் நம சிவாய.
ரொம்ப நன்றி.
சொன்னியா கொதிச்சுனா.
மொத்தமாக இந்த மலை ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி உயரம் தான் இந்த மலை இருக்குது. இதில் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமானு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு கஷ்டம் கிடையாது. நீங்கள் ஈஸியாக ஏறிடலாம், யார் வேணாலும் ஏறிக்கலாம். நீங்கள் ஃபேமிலியாக கூட இங்கே வந்துக்கலாம். ஆனால் என்ன இங்கே இந்த பாத்ரூம் வசதி அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ லேடிஸ்க்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி நீங்கள் ஃபேமிலியாக அழகாக வர்றதுக்கு ஒரு ஏற்ற மலை தான். நீங்கள் பர்வத மலை மாதிரிலாம் போயிருப்பீங்க, அந்தளவு கஷ்டமாலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏறி வர்றது வரைக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியாக வந்து ஒரு நாள் சொல்ல முடியாது, ஒரு ஒரு மணி நேரம் மேக்ஸிமம். நீங்கள் கஷ்டப்பட்டு ஏறினீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் ஏறலாம். ஸ்பீடாக ஏறவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏறிடலாம். வந்து ஒரு அரை நாள் வந்து நீங்கள் வந்து இந்த சாமியை கும்பிட்டுக்கிட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம் தான். ஏன்னா உங்களுக்கு இப்போ காற்றடிக்க தெரியும், இங்கே இருந்தால் ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்குது, அந்த ஃபீலே நம்ம சொல்ல முடியல, அந்தளவு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மலைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வாங்க. போகும்போது அந்த வழியாக ஒரு காட்டுக்குள்ளோடி போயிட்டு நம்ம கோயிலை பார்க்குறது ஒரு ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸுக்கு அது சூப்பராக இருக்கும். இறங்கும்போது நமக்கு இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். யார் மாதிரி ஈஸியாக இறங்கிடலாம். இதில் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம கீழே இறங்கிடலாம், போய்க்கலாம்.
ஸோ அப்புறம் தான் கடைசியாக இந்த தவளகிரீஸ்வரர் ஆலயத்தை பார்த்துட்டு இப்போ கீழே இறங்கிட்டோம். இப்போ உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியும், அந்த பனியெல்லாம் குறைஞ்சி இப்போ மேலே கோயிலே இங்கேருந்து பார்க்க தெரியுது. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. ஸோ நீங்களும் இங்கே வந்து உங்கள் ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஃபுல் ஸ்டாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys. Down.